அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம்னா, இசை மேட்ரிமோனில பிள்ளையில மேல் ப்ரொஃபைல்ஸ் பார்ட் 2 தான் பார்க்க போறோம். வாங்க ப்ரொஃபைல்ஸ் பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. திருமண வரன் பார்க்கும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.
பெயர் கோவிந்தராஜ், பதிவு எண் 57, வயது 26, MBBS படிச்சிருக்காங்க. பிரைவேட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிள்ளையில உட்பிரிவு Pandiya Vellalar, துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம், இருப்பிடம் திருச்சிராப்பள்ளி. பெயர் ஞானப்பிரகாஷ், பதிவு எண் 474, வயது 31, டிப்ளமோ படிச்சிருக்காங்க. பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பிள்ளையில உட்பிரிவு Saiva Pillai Thanjavur, தனுச ராசி, பூராடம் நட்சத்திரம், இருப்பிடம் திருச்சிராப்பள்ளி. பெயர் மாரி செல்வம், பதிவு எண் 603, வயது 28, பேச்சுலர் டிகிரி படிச்சிருக்காங்க. பிரைவேட்ல ஒர்க் பண்றாங்க. பிள்ளையில உட்பிரிவு Sozhiya Vellalar, மகரம் ராசி, திருவோணம் நட்சத்திரம், இருப்பிடம் திருச்சிராப்பள்ளி. பெயர் சுபாஷ் சண்முக சுந்தரம், பதிவு எண் 915, வயது 29, பிடெக் படிச்சிருக்காங்க. பிரைவேட்ல ஒர்க் பண்றாங்க. பிள்ளையில உட்பிரிவு Sozhiya Vellalar, கும்பம் ராசி, புரட்டாதி நட்சத்திரம், இருப்பிடம் திண்டுக்கல். பெயர் வெங்கடேசன், பதிவு எண் 2396, வயது 40, MCA படிச்சிருக்காங்க. பிரைவேட்ல ஒர்க் பண்றாங்க. பிள்ளையில உட்பிரிவு Sozhiya Vellalar, சிம்மம் ராசி, மகம் நட்சத்திரம், இருப்பிடம் pudukkottai. பெயர் முகேஷ் ஆஷ்வா, பதிவு எண் 2423, வயது 28, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க. பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பிள்ளையில உட்பிரிவு Saiva Pillai Thanjavur, துலாம் ராசி, விசாகம் நட்சத்திரம், இருப்பிடம் pudukkottai. பெயர் தினேஷ்குமார், பதிவு எண் 2583, வயது 28, BCA படிச்சிருக்காங்க. பிரைவேட்ல ஒர்க் பண்றாங்க. பிள்ளையில உட்பிரிவு Kodikal Pillai, கடகம் ராசி, பூசம் நட்சத்திரம், இருப்பிடம் திருப்பூர். பெயர் அரவிந்த், பதிவு எண் 2646, வயது 26, பிகாம் படிச்சிருக்காங்க. பிரைவேட்ல ஒர்க் பண்றாங்க. சிம்மம் ராசி, மகம் நட்சத்திரம், இருப்பிடம் ராமநாதபுரம். பெயர் ராஜநாராயணன், பதிவு எண் 2675, வயது 31, ITI படிச்சிருக்காங்க. பிரைவேட்ல ஒர்க் பண்றாங்க. பிள்ளையில உட்பிரிவு Karkathar, சிம்மம் ராசி, பூரம் நட்சத்திரம், இருப்பிடம் கடலூர். பெயர் சுரேஷ்குமார், பதிவு எண் 2713, வயது 36, BBA படிச்சிருக்காங்க. பிரைவேட்ல ஒர்க் பண்றாங்க. பிள்ளையில உட்பிரிவு Karkathar, ரிஷபம் ராசி, மிருகசீச நட்சத்திரம், இருப்பிடம் மயிலாடுதுறை.
பெயர் ஜனார்த்தனன். பதிவு எண் 2805. வயது 29. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க. ப்ரொஃபஷனல் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பிள்ளையில உட்பிரிவு கார்காத்தார். மகரம் ராசி, உத்ராடம் நட்சத்திரம், இருப்பிடம் மதுரை. பெயர் ராஜேஷ். பதிவு எண் 2841. வயது 32. MBA படிச்சிருக்காங்க. பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பிள்ளையில உட்பிரிவு Saiva Pillai Tirunelveli. மேசம் ராசி, அஸ்வினி நட்சத்திரம், இருப்பிடம் pudukkottai. பெயர் வசந்தகுமார். பதிவு எண் 2847. வயது 29. MA படிச்சிருக்காங்க. பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பிள்ளையில உட்பிரிவு கார்காத்தார். மகரம் ராசி, உத்ராடம் நட்சத்திரம், இருப்பிடம் நாகப்பட்டினம். பெயர் பிரசாத். பதிவு எண் 2872. வயது 35. MPhil படிச்சிருக்காங்க. பிரைவேட்ல ஒர்க் பண்றாங்க. பிள்ளையில உட்பிரிவு Saiva Pillai Thanjavur. தனுச ராசி, மூல நட்சத்திரம், இருப்பிடம் ஈரோடு. பெயர் வெங்கடேசன். பதிவு எண் 2922. வயது 28. BE படிச்சிருக்காங்க. பிரைவேட்ல ஒர்க் பண்றாங்க. தனுச ராசி, உத்ராட நட்சத்திரம், இருப்பிடம் கடலூர். பெயர் தினேஷ். பதிவு எண் 2931. வயது 31. BA படிச்சிருக்காங்க. பிரைவேட்ல ஒர்க் பண்றாங்க. பிள்ளையில உட்பிரிவு Saiva Pillai Thanjavur. மீனம் ராசி, நேவதி நட்சத்திரம், இருப்பிடம் கடலூர். பெயர் முரளி. பதிவு எண் 2932. வயது 32. டிப்ளமோ படிச்சிருக்காங்க. பிரைவேட்ல ஒர்க் பண்றாங்க. பிள்ளையில உட்பிரிவு Saiva Pillai Thanjavur. துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரம், இருப்பிடம் திருவாரூர். பெயர் ஸ்ரீராம். பதிவு எண் 2962. வயது 31. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க. பிரைவேட்ல ஒர்க் பண்றாங்க. பிள்ளையில உட்பிரிவு Agamudayar Arcot Thuluva Vellalar. மிதுனம் ராசி, திருவாதிரை நட்சத்திரம், இருப்பிடம் மதுரை. பெயர் மணிகண்டன். பதிவு எண் 2982. வயது 27. 10th படிச்சிருக்காங்க. பிரைவேட்ல ஒர்க் பண்றாங்க. பிள்ளையில உட்பிரிவு Nanjil Pillai. கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம், இருப்பிடம் கன்னியாகுமரி. பெயர் விக்னேஷ். பதிவு எண் 3151. வயது 29. BSc IT computer science படிச்சிருக்காங்க. பிரைவேட்ல ஒர்க் பண்றாங்க. பிள்ளையில உட்பிரிவு Desikar Thanjavur. தனுச ராசி, மூல நட்சத்திரம், இருப்பிடம் மயிலாடுதுறை.
பெயர் ராஜேஷ். பதிவு எண் 3158. வயது 32. MBA படிச்சிருக்காங்க. பிரைவேட்ல ஒர்க் பண்றாங்க. கன்னி ராசி, ஹஸ்த நட்சத்திரம், இருப்பிடம் சேலம். பெயர் சுந்தர். பதிவு எண் 3208. வயது 26. எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க. பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பிள்ளையில உட்பிரிவு Illathu Pillai, கடகம் ராசி, புனர்பூச நட்சத்திரம், இருப்பிடம் மதுரை. பெயர் ஆனந்தன். பதிவு எண் 3215. வயது 36. BSc படிச்சிருக்காங்க. பிரைவேட்ல ஒர்க் பண்றாங்க. பிள்ளையில உட்பிரிவு Agamudayar Arcot Thuluva Vellalar, துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம், இருப்பிடம் ஈரோடு. பெயர் ஆனந்த். பதிவு எண் 3322. வயது 31. 10th படிச்சிருக்காங்க. பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கும்பம் ராசி, புரட்டாதி நட்சத்திரம், இருப்பிடம் திருவண்ணாமலை. பெயர் சிவ சீனிவாசன். பதிவு எண் 3498. வயது 29. டிப்ளமோ படிச்சிருக்காங்க. பிரைவேட்ல ஒர்க் பண்றாங்க. பிள்ளையில உட்பிரிவு Sozhiya Vellalar, மேசம் ராசி, பரணி நட்சத்திரம், இருப்பிடம் தஞ்சாவூர். பெயர் சூரிய பிரகாஷ். பதிவு எண் 3528. வயது 25. ITI படிச்சிருக்காங்க. பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பிள்ளையில உட்பிரிவு வீரக்குடி வெள்ளாளர், மேசம் ராசி, பரணி நட்சத்திரம், இருப்பிடம் மதுரை.
இந்த ப்ரொஃபைல் பிடிச்சிருந்தா ஃபோட்டோ மற்றும் தொலைபேசி எண்ணை தெரிந்து கொள்ள இசை மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.